விஷ சாராயத்தால் தங்கள் குடும்பமே சீரழிந்து விட்டதாகவும், கருணாபுரம் கிராமத்தில் 24 மணி நேரமும் சாராய விற்பனை நடைபெற்றும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
என் தம்பி மூட்டை தூக்குவான். ஏன்னா அந்த சாராய கடையில கொடுத்துட்டு என் புள்ளைங்க 2 இருக்கு, பொட்டை புள்ளைங்க, அதை கூட கொடுக்க மாட்டான். 10 ரூபா சம்பாதிச்சு இந்த புள்ள ஓடி சம்பாதிச்சு அந்த புள்ளைகளை பழைக்க அன்னன்னைக்கு போனாதான் எங்களுக்கு அந்த ஊர்ல பழைக்க முடியும். இந்த சாராய கடையை வச்சனால அவன் சாராயத்துல அடிமை ஆயிட்டாங்க. 10 ரூபா கொண்டு வந்து வீட்டுல தரமாட்டான். ஒரு வயசான இந்த பிள்ளை எங்க அம்மாவும் பாடுபட்டது. அந்த சின்ன 5 வயசு பொண்ண, 2 3 வயசு பொண்ணதான் இருக்குது.
வீட்டுக்காருக்கு வந்து கால் வரல, கை வரல, கண்ணெல்லாம் மேலே முட்டி, கையெல்லாம் ஜில் ஜில்லுன்னு, கால் கை ஜில் ஜில்லுன்னு ஆயிடுச்சு.
எங்க இருந்தாரு?
அப்பதான் நாங்கள் தூக்கிட்டு வந்தாங்க சார். நாங்கள் அவர் சுத்தமே இறந்து போட்டார்.
உங்க அண்ணன் விஜயன்?
அவர் அது இறந்து போச்சு. எங்க அக்கா இறந்து போச்சு. அந்த ஒரு நாள் என்ன கலந்து கொடுத்தாங்கன்னு தெரியல. முக்கால்வாசி ஜனங்க எல்லாம் இறந்து போட்டாங்க.
ஓடிட்டே தானே இருக்கும், சரக்கு ஓடிட்டே தானே இருக்கும். அது யாருமே கேட்கவே மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஏரியா, மெயின் பஸ் ஸ்டாப்ல இருக்குன்னா பஸ் ஸ்டாண்டே இருக்கு, உள்ள கோர்ட் இருக்கு, எல்லாமே அங்கதான் இருக்கு. இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? அது யாருமே வித்துருக்கவே மாட்டாங்க. அது எதுவுமே கேட்காதனால தான் என்ன பண்றாங்க, வித்துனே தான் இருக்காங்க. அது கடைனா நம்ம ஏரியால ஒரு வீடு தானே, அப்படியே அங்கே தானே ஒட்டிக்கே தானே இருப்பாங்க. நீங்க எந்த டைம் முதல்ல காலையில, மதியம், சாயந்தரம், நைட்டு நீங்க எந்த டைம் முதல்ல ஓடி தான் இருக்கும். காலை எழுஞ்ச உடனே அந்த சரக்கு அந்த முகத்தை முழிப்பாங்களே, வாய் கூப்பிடுறாங்க, அந்த பாக்கெட்டுக்கு தான் வாயை கூப்பிடுவாங்க. இப்போ யாரும் என்ன பண்ணுவோம்னா, இப்போ 350 ரூபா கொடுத்து கடையில வாங்குறது என்ன பண்ணுவீங்க? 60 ரூபா கொடுத்தா பாக்கெட் அதோட போதை வரும். ரெண்டு பேருக்கு 30 ரூபா வாங்கினா போதும். என்ன பண்ணுவோம், சீப்பா கிடைக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். போதை ஏறுதா அதுதான் பார்ப்போம். எதா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.